முடியும் எஸ்ஐ, முடியும். ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. கஷ்டமாக இருக்குதா? கஷ்டமாக இருக்குதா? அப்படி தான் இருக்கும். யூனிஃபார்ம் போட போகிறோம், சரியா? அந்த யூனிஃபார்முக்காச்சும் நம்ம கஷ்டப்படணும். இப்படி ஃபைவ் கவுண்ட் தோல் சத்தம் காது கேட்கல. ஃபர்ஸ்ட் போகலாமா? ஃபர்ஸ்ட் டயர்டாக நம்மளாம் இருக்காதப்பா. உள்ள பொசிஷன் ஓடு போகலாம். ரெடி, ரைட் சைட். நிற்காத, நிற்கிறதுக்கான இடம் கிடையாது. உள்ள பொசிஷனோடய போகலாம். கீழே உட்காராத, ஏஞ்சி போகலாம். ரெடி, அனுமான் புஷ்அப் பண்ண போகிறோம். கமாண்ட் என்ன போதோ அதான் ஃபாலோ பண்ண போகிறேன். உன் மைண்டு ஃபுல்லாக கமாண்ட் என்ன போதோ தான்.
வணக்கம், welcome to Muppadai Raja physical coach. எஸ்ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபிசிக்கல் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்குது ஒன் வீக்காக. இப்போ எஸ்ஐக்கு ஹேண்ட் ஒர்க் அவுட் பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம்.
Ten ten count twenty count pushup அடிக்க போகிற. ப்ராப்பராக அடிச்சுக்கோ. பல முறை சொல்லியிருக்குது. நியூ ஸ்டூடெண்ட் இன்னைக்கு யார் யார் ஜாயின் பண்ணிக்கிறேன் இங்கே பார்த்துக்கோ. புஷ்அப் அடிக்க முடியல, என்னால் நார்மல் புஷ்அப்பே வந்துட்டு அடிக்க முடியல, த்ரீ கவுண்ட் ஃபோர் கவுண்ட்டுக்கு மேலே அடிக்க முடியலனா ஃப்ரண்ட்டில் இங்கே பார்த்துக்கப்பா. புஷ்அப் நார்மலாக அடிக்க சொல்ல பாடி வெயிட்டை லிஃப்ட் பண்ண முடியல, புஷ்அப் அடிக்க சொல்லணும்னு தெ முடியலன்ற பட்சத்தில் ரெடி ஒன் டூ இந்த மூமெண்ட் ஸ்டார்ட் பண்ணோம்னா பேசிக்காக ஸ்டார்ட் பண்ணலாம். என்னால் புஷ்அப்பே அடிக்க முடியலனா கூட இந்த மூமெண்ட் ஸ்டார்ட் பண்ணால் என்ன பண்ணலாம்? புஷ்அப் கவுண்ட் டென் கவுண்ட் கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணலாம். கண்டிப்பாக முடியும், சரியா? இதிலே பண்ண சொல்ல ஒயராக எடுத்து போகாத, சரியா? ப்ராப்பராக செஸ்ட்டோட ஷோல்டரோட ஒட்டினாப்புல போட்டோம், சரியா? ஸ்டார்ட் பண்ணலாமா? ரெடி, பொசிஷனோட போகலாம். முடியாத பட்சத்தில் இந்த மூமெண்ட்டு எடுத்தோடனே இந்த மூமெண்ட்டு போவேணாம். முதல்ல ட்ரை பண்ணுவோம். புஷ்அப்பு நார்மலாக அடிக்கும். வரல, முடியல, பாடி லிஃப்ட் பண்ண முடியலன்னு தெரியுதா ஹேண்டில், அப்போது இந்த மூமெண்ட்டில் ட்ரை பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணலாமா? Ready one, ready two, ready three, ready four, ready last five தான். Ready last five, five four, ready last three count, last three three, ready last ten count தான். Ready one டூ, சூப்பர் பண்ணலாம். Three, ready four, ready five. Hand change சொல்லி பொசிஷனோடு போகலாம். ஹேண்ட் சேஞ்ச் சொன்னால் தான் கமாண்ட் என்ன போதோ அதான் ஃபாலோ பண்ண போகிறேன். உன் மைண்டு ஃபுல்லாக கமாண்ட் என்ன போதோ தான். Ready hand change. Four, push-up position தான் சொல்லியிருக்குது. முட்டி போட சொல்ல, கீழே உட்கார சொல்ல, பெண்ட் பண்ணாத. ஃபைவ் கவுண்ட் தான். ரெடி ஃபைவ், ஸ்ட்ரைட் அப் போகலாம் பாரு. If level up பண்ண போகலாம். ரெடி அனுமான் புஷ்அப் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட்டில் இந்த மூமெண்ட்டில் போயிட்டு பாடி ஃபுல்லாக ஹேண்டை பெண்ட் பண்ணி ஃப்ரண்ட்டில் எடுத்து போயிட்டு அப் பண்ணிக்க போகிறேன். லாஸ்ட் டூ கவுண்ட் தான் பண்ணலாமா? லாஸ்ட் டூ ஃபாஸ்ட்டாக ரொட்டேஷன் பண்ணலாம் பாரு. ரெடி டூ, ரெடி ஆல் ஆல்டர்னேட்டில் பண்ணலாம் பாரு. Ready one, ready two, ready last one three. பொசிஷனோடய போகலாம். கீழே உட்கார ஏஞ்சி போகலாம். பொசிஷனோடயா சும்மா வைக்காத, லைட்டாக ப்ரெஷர் விடும். நீ பெண்ட் பண்ணாத. பண்ணலாம் பாரு பைசை. பொசிஷன் பொசிஷன் என்ன பண்ணான்னு ஃப்ரண்ட்டில் பாரு போகலாம். என்ன பண்ணிருக்க? ஸ்டார்ட் பண்ணு, நிற்காத. ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸ்டார்ட் பண்ணு. Last one count two count போகுதுனாக்கா அந்த கவுண்ட்டு ஃபினிஷ் பண்ண பிறகு தான் நிற்கணும். தேவையில்லாமல் நிற்காத. நான் பல முறை சொல்லிட்டேன். அந்த கவுண்ட்டு நீ லாஸ்ட்டில் டூ கவுண்டு ஒன் கவுண்ட்டு போகுதுப்பா, அந்த டைமில் பண்ணாத நிற்கிற பார்த்தியா, அங்கே நீ பண்ணனா உன்னோட இம்ப்ரூவ்மெண்ட் ஸ்டார்ட் ஆகும். அந்த த்ரீ கவுண்ட்டோ டூ கவுண்ட்டோ ஒன் கவுண்டில் கூட விட்ற பாரு பண்ண முடியாமல். அந்த ஒன் கவுண்ட்டு டைமிங்கில் நீ அந்த இடத்துல நீ பண்ணனியா உனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பாக அந்த இடத்துல இருக்கும். ரெடி ரைட் சைட் நிற்காத, நிற்கிறதுக்கான இடம் கிடையாது. உள்ள ஸ்குவாட் பொசிஷன் போட போகிற, ஃபாஸ்ட்டாக ஷார்ட் ஐனி பண்ண போகிற. இந்த மூமெண்ட்டில் டயர்டான மாதிரிலாம் இருக்காதப்பா. உள்ள பொசிஷன் ஓட போகலாம். ஸ்டார்ட் பண்ணலாமாப்பா? டவுன் ஆகிட்டியா? ஆ ready start. Ready five count தோ சத்தம் காது கேட்கலப்பா. ஃபாஸ்ட்டாக போகலாமா? Fast. Three two ready one ready relax. Speed இல்லை பாரு, ஃபாஸ்ட்டாக சுற்றலாமா? ஃபாஸ்ட். ரெடி ஃபைவ் ஃபோர், நல்லா ஃபாஸ்ட்டாக சுற்றலாம். Last three, ready last two, ready last one. முடியும் எஸ்ஐ, முடியும். ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. கஷ்டமாக இருக்குதா? கஷ்டமாக இருக்குதா? அப்படி தான் இருக்கும். யூனிஃபார்ம் போட போகிறோம் சரியா? அந்த யூனிஃபார்முக்காச்சும் நம்ம கஷ்டப்படணும். ஸ்டார்ட் பண்ணலாமா? Ready start. தூக்கி போடு போகலாம். டக்கு டக்குன்னு தூக்கி போடு. அவன் ஸ்லோ வரானா கிராஸ் அடித்து ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணிட்டு போயிட்டாரு. தூக்கி போடு போகலாம், விடாத. கவுண்ட் போட்டு அடிக்க முடியல, டென் கவுண்ட் போடு. திரும்ப கொஞ்ச நேரம் போயிட்டு அப்படியே திரும்ப டென் கவுண்ட் போடு, விடாத. கேப்பே விடக்கூடாது, கூடவே போயிடணும். தூக்கி போட்டு போகலாம், விடாத விடாத. வா வா வா, வாக் பண்ணிட்டே வா போகலாம், விடாத. எஸ்ஐ வா, பாதி தூரம் கிராஸ் ஆயிடுச்சு பாரு. ஓடியா ஓடியா ஓடியா, ஏஞ்சி கொஞ்சம் ஓடியா ஓடியா ஓடியா, மூவ் பண்ணலாம் பாரு, ஓடியா.
வா வா வா, உட்காராத. உட்காந்து பார்த்தீங்கன்னா போயிட்டே இருப்போம். இருக்கிற கேங்கோட கேங்காக மூவ் பண்ண போகலாம். ஓடியா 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 ஓடியா. கல் இருக்குதுன்னா ஃபாஸ்ட்டாக அப்படி ஏஞ்சி வந்து உட்காரு. ஓடியா ஸ்டார்ட் பண்ணு. ரெடி, ஓடியா போகலாம். டென் கவுண்ட் ஃபாஸ்ட்டாக போட்டு வந்து என்னை கிராஸ் பண்ணி ஏஞ்சிக்கலாம். Ready, one, last three count விடாத. Ready, last two, ready, last one. ஓடியா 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 ஓடியா, முடியும். ஓடியா தூக்கி போடு, முடியும். ஓடியா கண்டிப்பாக முடியும். ஓடியா விடாத, தூக்கி போடு, விடாத. லாஸ்ட் த்ரீ கவுண்ட் தான், தூக்கி போடு. லாஸ்ட் டூ கவுண்ட்டு, ஓடியா தூக்கி போடு. ஹேண்டில் மூவ் பண்ண போகலாம். நல்லா தூக்கி போடு, ஹேண்டை கிராஸ் பண்ண போகலாம். ஆ ரெடி, ஏஞ்சிக்கு போகலாம். பார்ட்னர் எடுத்து லூஸ் பண்ணு. நின்றுட்டு பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். இங்கே பாரு, ஓல்டு ஸ்டூடெண்ட் எப்படி பண்ணுறான்னு பார்த்துக்கோ.